அஞ்சு ரூபா பத்து ரூபா குடிகாரன்டையே லஞ்சம் வாங்கினதை இன்னைக்கு கண்ணை அதை கண்டிச்சு அது இடி மூலமா உள்ளே பிடிச்சு போட்ட அந்த அமைச்சரை வெளியே விடணும்னு சொல்லி போராட்டத்துக்கு போறாங்க. ஆனா வேங்கை வயல்ல மலத்தை கழுத மலத்தை கலந்தவர்களை இதுவரை இந்த அரசாங்கம் இன்னும் கைது செய்யல, அதை கண்டிச்சு நடவடிக்கை எடுக்கல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே தான் இன்னைக்கு தொழிலாளர்களுக்கான இந்த மே தினத்தை கொண்டாடக்கூடிய இந்த நல்ல சிறப்பானதை நாங்கள் எங்களுக்கு தான் இந்த உரிமை இருக்குது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இப்ப நாங்க வந்து இன்னைக்கு நீர்மோர் பழங்க இந்த நீர்மோர் பந்தலை திறந்திருக்கோம். தொழிலாளர் தோழர்கள் சார்பாக இந்த நீர்மோர் பந்தல் தொடர்ந்து இயங்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மதுரையில மாநகர்ல எல்லா இடங்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இந்த நீர்மோர் பந்தலை நடத்தி கொண்டு இருக்கிறது என்பதும் திறந்து கொண்டு இருக்கிறோம் என்பதும் எங்களுக்கு உதவியாக இருக்கிற மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இதை அதை ஃபேமிலியோட தனியா போயிருக்காரு, எது கொட்டியெல்லாம் சொல்ல நான் விரும்பல. பொதுவாக அதை யாருமே இது எல்லாருக்குமே இதே நேரத்துல எங்க அம்மா வந்து கொடநாடு போகும்போது அன்னைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆஹ் இங்க கும்பு எரியுது, குடல் கருகுது, கொடைக்கானல் ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு தான் கலைஞர் அவர்கள் அதெல்லாம் அறிக்கை கொடுத்தார். அது மாதிரிலாம் நாங்க மோசமாக எல்லாம் சொல்ல மாட்டோம். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை மாநகர் மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் பிஆர்சி போக்குவரத்து மண்டலத்தின் தலைமை கழகத்தின் சார்பாகவும் இந்த நல்வாழ்த்துக்களை தொழிலாளர் தோழர்களுக்கும் தொழிலாளர் வர்க்கத்திற்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக இந்த தொழிலாளர் தினமான மே தினத்தை எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் தூக்கம் என்ற அடிப்படையில் இதற்காக பல்லாயிரம் தொழிலாளர்கள் தங்கள் உயிரை இழந்து உடமையை இழந்து ரத்தம் சிந்தி பெற்ற இதுதான் இந்த மே தினம் நல்வாழ் மே தினம். இந்த மே தினத்தை கொண்டாடுவதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய காலம் தொட்டு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மே தினத்தை சிறப்பாக கொண்டாடி வருகிறது. எங்களுடைய மே தின அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய ஒரு உரல் காட்டிய அந்த திருவுருவத்தை பதித்திருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவருடைய தொழிற்சங்க கொடிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கொடுத்த அருவ இந்த சுத்தியல் ஸ்பேனரை வைத்திருக்கிற ஸ்பேனரை வைத்திருக்கிற கொடியை இன்றைக்கு தனி கொடியாக எந்த அணிக்கும் இல்லாத ஒரு சிறப்பை தொழிற்சங்கத்துக்கு கொடுத்து சிறப்பு செய்தவர் எங்க பேர எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த ஸ்பேனர் என்பது இதுதான் ஒரு இயக்கத்தை வலுவாக கொண்டு செல்வதற்கு முக்கிய காரணம். எப்படி வண்டி வாகனங்கள் சிறப்பாக செல்ல அதனுடைய சக்கரங்கள் முக்கியமோ அந்த சக்கரங்களை சரி சரியாக அதை சரிப்படுத்துவதற்கும் லூஸ் பண்ணுவதற்கும் மாற்றுவதற்கும் வழிவகை செய்யக்கூட அந்த அரு சுத்தியல் இந்த ஸ்பேனர் திட்டம். இதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் புரட்சி தலைவருக்கு ஒரு புத்தகமாக கொடுத்தார். அதே புரட்சி தலைவர் நம்முடைய கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா தொழிற்சங்க பேரவை அமைத்தவுடன் இந்த கொடியை அறிமுகப்படுத்தி பேசினார்கள். இன்றைக்கு அந்த காலம் தொட்டு இன்று வரை ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக அண்ணா தொழில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தொழிலாளர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுகிறோம். கொண்டாடுவதோடு மட்டுமல்லாம தொழிலாளர் தோழர்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் அறிந்து புரிந்து செய்தவர் எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள், மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். புரட்சி தலைவர் காலத்துல தான் பாலிடெக்னிக் கொண்டு வந்தாங்க. இந்த தொழிலாளருக்காக தனியாக அவர்களுக்காக பொறியியல் கல்லூரி கொண்டு வந்து நிறைவேற்றினார். அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த பழுதை குறைக்கின்ற வகையில், தொழிலாளர்களுடைய பணியை குறைக்கின்ற வகையில் பல்வேறு நடவடிக்கையை எடுத்து அவருடைய சம்பள உயர்வுக்கும் வித்திட்டவர் எங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எல்லா வகையிலும் இந்த அரசாங்கம் இன்னைக்கு பின்தங்கி நிலையில் கொடுத்த வாக்குறுதியை அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிறைவேற்றவில்லை, அதே போக்குவரத்து பணியாளர்களுக்கும் நிறைவேற்றவில்லை. எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்டுகளை பொறுத்தளவுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா குடிகாரன்டையே லஞ்சம் வாங்கினதை இன்னைக்கு கண்ணை அதை கண்டிச்சு அது இடி மூலமா உள்ளே பிடிச்சி போட்ட அந்த அமைச்சரை வெளியே விடணும்னு சொல்லி போராட்டத்துக்கு போறாங்க. ஆனா வேங்கை வயல்ல மலத்தை கழுத மலத்தை கலந்தவர்களை இதுவரை இந்த அரசாங்கம் இன்னும் கைது செய்யல, அதை கண்டிச்சு நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி பெண்களுக்கு பாலியல் நடக்கும் பாலியல் வன்கொடுமை நடக்கிறது, அதை கண்டிக்கவில்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், மற்ற அந்த கட்சிகள், அதனுடைய தோழமை கட்சிகள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாட்டில் நடக்கிற போதைப் பொருள் நடமாட்டம், போதையினால் இன்னைக்கு இளைஞர்கள் பெருவாரி வருங்கால சமுதாயம் இன்னைக்கு இன்னைக்கு கேடுகட்ட நிலையில் இன்னைக்கு போதைக்கு அந்த போதையில் தள்ளாடி கொண்டிருப்பதை இந்த அரசாங்கத்திற்கு ஒரு சவுக்க சரியான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து அதை கண்டிக்கின்ற வகையில் இதை எந்த நடவடிக்கையும் எடுக்காததை இந்த நேரத்துல நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே மே தினத்தை கொண்டாடுகிற அத்தனை கட்சிகளும் உண்மையே தங்களுடைய நிலையை உணர்ந்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே தான் இன்னைக்கு தொழிலாளர்களுக்கான இந்த மே தினத்தை கொண்டாடக்கூடிய இந்த நல்ல சிறப்பானதை நாங்கள் எங்களுக்கு தான் இந்த உரிமை இருக்குது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அது வருத்தப்பட சங்கம், மன வருத்தம் பட வேண்டியது. எல்லாருமே இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடப்பது உண்மையிலேயே வருந்தக்கூடியது. இது குறித்து உண்மையிலேயே எல்லாருமே மன வருத்தப்படணும். இது போன்ற கொடிய நிகழ்வுகள் நடக்காம அளவுக்கு இந்த அரசாங்கம் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு உளவுத்துறை வந்து மொத்தமாக செயலிழந்து வந்து விட்டதுதான் நான் கருதுகிறேன். எனவே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குவாரிகள் எல்லாம் அபாயகரமான வெடிமருந்துகளை பயன்படுத்தக்கூடாது என்ற நிலையை இருக்கிறது. அது எப்படி அது அனுமதி கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. எனவே இதையெல்லாம் அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து மாவட்ட நிர்வாகம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் நம்ம சொல்ல முடியும். இப்போதான் நீங்க சொல்லித்தான் நமக்கு தெரியுது. அது வந்த பிறகு எங்க பொதுச் செயலாளரே அது குறித்து அறிவிக்க கொடுப்பார். அது என்னன்றது முழுமையாக தெரிந்த பிறகு நான் கொடுக்கிறேன். இப்ப நாங்க வந்து இன்னைக்கு நீர்மோர் பழங்க இந்த நீர்மோர் பந்தலை திறந்திருக்கோம். தொழிலாளர் தோழர்கள் சார்பாக இந்த நீர்மோர் பந்தல் தொடர்ந்து இயங்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மதுரையில மாநகர்ல எல்லா இடங்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இந்த நீர்மோர் பந்தலை நடத்தி கொண்டு இருக்கிறது என்பதும் திறந்து கொண்டு இருக்கிறோம் என்பதும் எங்களுக்கு உதவியாக இருக்கிற மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இது பொது நோக்கத்துக்காக செய்யப்படுகிறது, இது விளம்பர நோக்கத்தோடு அல்ல. இங்க எந்த ஒளிபெருக்கியும் வைக்கவில்லை. எனவே ஒளிபெருக்கி வைக்காமல் மக்களுக்கான பணியை எப்பொழுதுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான சேவையை செய்து கொண்டு இருக்கிறது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் தொட்டு இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வெப்பல வீசும்.
பொதுவாக ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் எதிலும் கவனம் செலுத்துவதே இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்கள்ல வட மாவட்டத்துல சென்னையில மிகப்பெரிய மூன்று நாள் மழையில மிகப்பெரிய பாதிப்பு மக்கள் ஆனார்கள். அதுக்கடுத்து ஒரு ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. தென் மாவட்டங்கள்ல இந்த மாதிரி மழை வரப்போகுது, பெரிய மழை பெய்ய போகுது, வரலாறு காணாததுக்கு மழை பொழிய போகுது அப்படின்ட்டு திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அது ஒட்டிய மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு ஆரஞ்சு அலர்ட், எட்டு ரெட் அலர்ட் கொடுத்தார் வானிலை மையத்திலிருந்து தெரிவித்தார்கள். ஆனால் அதையும் இவர்கள் கேட்காமல் அதை கவனிக்காதனால் இந்த அரசாங்கம் எதிலையும் கவனம் செலுத்தலை. அதே மாதிரிதான் இன்றைக்கும் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்குதுன்னா இந்த சம்பவங்கள்லாம் இதை கண்டிக்காமல் இந்த அரசாங்கம் இருக்கு, பார்த்து கொள்ளாமல் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெப்ப சலனத்தை வந்து கடந்த ஆண்டே வருகிற ஒரு ஆறு மாத காலத்துக்கு முன்பாகவே இந்த ஆண்டு தமிழகத்திலே வெப்ப அதிகமாக வெப்ப சலனம் இருக்கும், பல்வேறு இடங்கள்ல ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதிவிதமான வெப்பங்கள் இன்னைக்கு வெப்பத்தினுடைய தாக்கம் இருக்குன்னு சொல்லியும் கூட இந்த அரசாங்கம் விழித்துக் கொள்ளாது மிகப்பெரிய வருத்தம் அடைகிறது. எனவே இந்த அரசாங்கத்தை மாற்றக்கூடிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நல்ல தீர்ப்பை கொடுப்பார்கள் என்று நான் கருதுகிறோம். அவர்கள் என்னென்ன ஆளுங்கட்சிக்கு என்னென்ன ஒரு பெரிய அவர்களுக்கு என்ன ஒரு திமிராக மக்கள் பணி என்ன, மக்கள் எங்களுக்கு கூட்டணி இருக்கிற கூட்டணி பலத்தை கொண்டு மக்களுடைய மக்களை நாங்கள் முறியடிப்போம் என்ற அளவுக்கு இன்னைக்கு மத்திய மாநில அரசு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக முதல்வர் கொடைக்கானல் பயணம் போயிருக்காரு, கோல்ஃப்ல விளையாடுறாரு, எப்படி பாக்குறீங்க?
அவர் நல்லா கூலாக இருந்துட்டு வரட்டும், அவர் அதான் தான் நம்மளுடைய இது. அதை ஃபேமிலியோட தனியா போயிருக்காரு, எது கொட்டியெல்லாம் சொல்ல நான் விரும்பல.
போதை.
பொதுவாக அதை யாருமே இது எல்லாருக்குமே இதே நேரத்துல எங்க அம்மா வந்து கொடநாடு போகும்போது அன்னைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆஹ் இங்க கும்பு எரியுது, குடல் கருகுது, கொடைக்கானல் ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு தான் கலைஞர் அவர்கள் அதெல்லாம் அறிக்கை கொடுத்தார். அது மாதிரி எல்லாம் நாங்க மோசமாக எல்லாம் சொல்ல மாட்டோம். எங்களை பொறுத்தளவு அவங்க குடும்பத்தோட போறாங்க, அது ஃபேமிலியோட அவர் ரன் பண்றாரு. அவரு முதலமைச்சர், அவருக்கும் குடும்பம் இருக்கு, அவர் குடும்ப தலைவன் என்ற முறையில போறாரு. இதையெல்லாம் நாங்க வந்து அதை இதை அரசியல் பண்ண விரும்பல. ஆனா அதே நேரத்துல அவங்க செஞ்சாங்களா அப்படின்றத பார்க்கணும். எங்க அம்மா அந்த கொடைக்கானல் அந்த ஊட்டி போனதை, கொடநாடு போனதை கேலி கிண்டல் செஞ்சவங்க தான் திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்துக்காரங்க. இதே நேரத்துல எங்க அண்ணன் இருந்திருந்தாரு, புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சரா இருந்தா இதைத்தான் சொல்லுவாங்க. இங்க வெப்ப சலனத்தாலும் இன்னைக்கு மக்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், இவர் மட்டும் குழு குழு ஏசியில தேவையா, குழு குழு கொடைக்கானல் இயற்கை அனுபவிக்கணுமான்றெல்லாம் சொல்லுவாங்க. நாங்க சொல்லல, அப்படி அவங்க திமுக சொல்லுவாங்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.